அப்புறம்னா கேரட் சாப்பிட சொல்லி சொன்னீங்க. அதை வந்து எப்போவுமே அது ஸ்கின்னை அழகாக்கிறதுக்கு அதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க, ஒயிட்டாக்கிறதுக்கு தானே யூஸ் பண்ணுவாங்க. அதனால் கேரட் யூஸ் பண்ணலாமா, டெய்லியும் சாப்பிட்லாமா? அப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன்னா பீட்ரூட் சாப்பிட்லாமா, ஈரல், அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், அது மாதிரி முட்டை சாப்பிட்லாமாண்ணா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, இந்த கேரட் சாப்பிட்டா நமக்கு வெண்புள்ளி பரவுமா? நீங்கள் கேரட் சாப்பிட சொல்கிறீங்க, ஆனால் கேரட்டுடைய தன்மை வந்து நம்ம தோலை கலராக்கிறது தானே அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து இந்த கேள்வியை வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு வரீங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோ விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கான ஒரு புரிதல் கிடைக்கும். அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய தோழர்கள் மறவாமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கேரட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஊட்டச்சத்து கொண்ட ஒரு பொருள், உணவுப் பொருள்னு சொல்லலாம். இது குழந்தைகள் முதல் கருவுற்ற பெண்கள் வரை முதிய வரை கட்டாயம் இது நம்ம ஊட்டச்சத்துக்காக எடுத்துக்கணும். கேரட் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுறது நம்ம உடலுக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்துனா அது கண்ணுக்கு தான். ஓகேங்களா? கண் பார்வை நல்லா தெளிவாக தெரியறதுக்கு, கண் சார்ந்த நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு கேரட்டில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ நமக்கு சப்போர்ட் பண்ணும் ரொம்ப. அதே போல் கண்ணுக்கு, ஸ்கின்னுக்காகட்டும், முடிகளுக்காகட்டும் எல்லாமே வந்து கேரட்லேருந்தும் நமக்கான ஒரு விட்டமின்ஸ் வந்து நமக்கு கிடைக்கத்தான் செய்யுது. அதில் இந்த மெலனினை வந்து உருவாக்கக்கூடிய தன்மை இந்த கேரட்டுக்கு உண்டு. மெலனின்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய பிளாக் ஸ்கின், இப்போ நான் வந்து ஒரு டார்க் ஒரு பீப்புள், ஓகேங்களா? ஒரு சிலர் ரொம்ப பிரைட்டாக இருப்பாங்க, ஒரு சிலர் மாங்கலராக இருப்பாங்க. இதுக்கு எல்லாமே மெலனின் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு காரணம். அதாவது கலரை கலராக்கிறது நம்மளுடைய ஒயிட் பேச்சஸ், ஓகேங்களா? அதை ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கருப்பாக இருந்தால் தான் வெண்புள்ளி வரும், கலராகிறவங்களுக்கு வெண்புள்ளி வராது அப்படிலாம் வித்தியாசம் கிடையாதுங்க. கலரு கருப்பு இந்த வெண்புள்ளிக்கு வித்தியாசமே கிடையாது, அது தனியாக டிஃப்ரெண்ட்டாக தெரியும், ஓகேங்களா? எவ்வளோ பேர்த்துக்கு கலராகிறவங்களுக்கு வெண்புள்ளி வந்து அதிகமாக பரவும். ஏன்னா எங்களுக்கு மெலனின் கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதில் நம்ம எந்த ஒரு மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த கலரையே உருவாக்கணும், கலரை உருவாக்குறதே வந்து மெலனின் தான், கருப்பு உருவாக்குறதும் மெலனின் தான். அப்போ மெலனின்ங்கிறது உருவாக்குறதுக்கான ஒரு ஊட்டச்சத்தாக நம்ம இந்த கேரட் உதவுதுன்னா அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. கலராகிறதுனால வெண்புள்ளி ரொம்ப கலராகும் அப்படிலாம் கிடையாது. வெண்புள்ளிங்கிறது கலர் இழப்பு, ஓகேங்களா? கலர் உருவாகிறதுனால கிடையாது. நீங்கள் கலராக மாற்றுறீங்க, உங்கள் ஸ்கின்னை மாற்றுறீங்கன்னா அது வந்து உங்களை வந்து இன்னும் வெண்புள்ளி வந்து பரவத்துக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறது கிடையாது. கலர் இழப்பு, வெண் அதாவது வெள்ளையாகக்கூடிய ஒரு தோலுக்கு வெள்ளை நிறத்தை இன்னும் இழந்து வெள்ளையாக காமிக்கிறது தான் கலர் இழப்பு, ஓகேங்களா? நம்மளுடைய மெலனின் அந்த இடத்துல உருவாகாமல் போகுது, அதாவது இருக்கிற மெலனின் அழியுது. நீங்கள் கலராக இருந்தாலும் அதுவும் மெலனின் தான், அதுவும் அழியும் போது வெள்ளையாக மாறும். கலரையே ரொம்ப கலராக வெள்ளையாக்கக்கூடியது மெலனின் அழு அழியக்கூடியது தான் இந்த மெலனின் குறைபாடு, ஓகேங்களா?
அப்போ நீங்கள் இதில் தெளிவாக புரிஞ்சுக்கலாம்ல, நமக்கு மெலனின் உருவாகிறதுக்கு கேரட் சப்போர்ட் பண்ணுது. கேரட் என்னன்னா ரொம்ப டார்க்காக இருக்கிறீங்களா கொஞ்சம் அழகாக கொஞ்சம் கலரை ஊட்டி நம்ம மெலனினை வந்து மாற்றி கட்டமைக்கும். ஆனால் அதுவும் மெலனின் தான், இதுவும் மெலனின் தான். ஓகேங்களா? இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கெமிக்கல் ரியாக்ட் கொண்ட ஒரு சோப் நம்ம பயன்படுத்துகிறோங்கன்னா அது வந்து மேல் தோலில் உள்ள அந்த கலர், இப்போ நான் என்னுடைய கலர் வந்து டார்க், இப்போ ஒரு கெமிக்கல் சோப்பு நான் வந்து யூஸ் பண்ணுறேன்னா அது வந்து கொஞ்சம் நமக்கு அந்த உள்ள மேலே உள்ள மெலனினை வந்து ஸ்ட்ரைட்டாக மேலேருந்து அட்டாக் பண்ணும். இப்போ எப்படின்னா சன்லைட் பட்டால் மெலனின் தூண்டப்பட்டு கருப்பாகும், வெயிலில் போனால் கருத்துருன்னு சொல்கிறாங்களே, அது ஒரு மெத்தேடு. அதே சுடுதண்ணி பற்றுறது, எண்ணெய் பற்றுறது, அந்த இடத்துல கொப்பளம் போட்டு அந்த மெலனின் அந்த தோல் உறிஞ்சிட்டு வந்துடுது, மறுபடியும் வெள்ளையாக தானே தெரியுது. அல்லது வெட்டு காயப்படுது, அடிபடுது, கத்தியில் அடிபடுது, அப்போ மேலே உள்ள லேயரு உள்ளே உள்ள லேயர் எல்லாமே டேமேஜ் ஆயிரும். ஓகேங்களா? அடிபட்டுரும். அப்போ உள்தோல் வந்து பார்த்திங்கன்னா வெண்மையாகவே நமக்கு தெரியும், ஏன்னா உள்தோல் வெண்மை தான். ஓகேங்களா? அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி அழிப்பு மேல் ரீதியாக வந்து உருவாக்கக்கூடியது அழிப்பில் வந்து கெமிக்கல் ரியாக்ட் கொண்ட சோப்பு, ஓகேங்களா, சால்ட் வாட்டரு, மேக்கப் க்ரீமு, இதெல்லாம் வந்து மேல் ரீதியான ஒரு மெலனின் அழிக்கிறது. இன்றைக்கி எத்தனையோ பேர் மேக்கப் க்ரீம் போகிறதுக்கு காரணம் என்ன, நீங்கள் க கருப்பாகணும்னா இருக்கக்கூடிய கருப்பு ஸ்கின்னை கொஞ்சம் ஒயிட் ஆக்கணும்னு சொல்லி. அப்போ மேல் ரீதியான மெலனினை வந்து உருவாக்காமல் அல்லது இருக்கிறத அழிக்க ட்ரை பண்ணும்போது நம்ம வந்து ஆல்ரெடி ஒயிட் பேச்சஸால் பாதிக்கப்படும் போது இந்த மெலனின் இழப்பு ஏற்படும் போது நமக்கு உள்ளே உள்ள மெலனின் ஆல்ரெடி இழந்துட்டு இருக்கிறதுனால அதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சு சீக்கிரம் அந்த இடத்துல ரொம்ப பிரைட் ஆக்கி விட்டுரும், ஒயிட் ஆக்கி விட்டுரும். ஓகேங்களா? இதுதான் வந்து தவறான அப்ரோச். உள்ளேருந்து கலரை உருவாக்குறது அப்படிங்கிறது அதுவும் ஒரு ஒரு நேச்சுரலான ஒரு சப்போர்ட் தான், மெலனினை உருவாக்குறது தான். ஓகேங்களா? அதை தான் மேல் ரீதியான கெமிக்கல் ரியாக்டான இதை அவாய்ட் பண்ணி சொல்லுவாங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து மெலனினை வந்து ஸ்ட்ரைட்டாக அட்டாக் பண்ணோம் அப்படின்னா சால்ட் அட்டாக் பண்ணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உப்பு வந்து வேறு வழியாக தான் வந்து ஸ்கின் வழியாக வெளியேறும். அப்போ அந்த இடத்துல உப்புடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் தோலுக்கு. அதனால் வந்து நமக்கு மெலனின் அட்டாக் வந்து நடக்க ஆரம்பிக்கும். இதனால் வந்து என்னென்னா நம்ம உப்பை குறைச்சிக்கலாம், அது தவறு கிடையாது. கேரட்டை குறைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. கேரட் அவசியமான ஒன்று, உடலுக்காகட்டும் தோலுக்காகட்டும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டானது கேரட். இதில் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். அண்ட் அதே போல் ஹீட்டு, இப்போ எப்படி சுடு தண்ணி சுடு எண்ணெய் பட்டா தோல் வந்து டேமேஜ் ஆயிடுது, அதுமாதிரி ஃபுல்லாக ஹீட்டான பாடி அப்படின்னா உங்களுடைய ரியாக்ட் தோலில் தான் காமிக்கும். இது எப்படி நீங்கள் இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வெய்ய காலத்தில் தானே நமக்கு வந்து இந்த படத்தாம்பரை, தேம்பல், பிப்பு, அரிப்பு இதெல்லாம் வருது. அப்போ காரணம் என்னன்னா வெயில் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து அதை வந்து கட்டமைச்சு தற்காத்து கொள்ள முடியாமல் ஒரு காலகட்டம் தான் அது. அதனால ஒரு சிலருக்கு வெய்ய காலத்தில் தான் அந்த படத்தாம்பரையே வரும், வெயிலில் வேலை பார்க்குறவங்களுக்கு. அதனால தான் வெய்ய காலத்தில் வந்து நம்ம இயற்கையே வந்து நமக்கு நீர் சார்ந்த இளநீர், நொங்கு, தர்பூசணி இது போல் வந்து நீர் சார்ந்த விடயங்களை கொடுக்குது. கவர்மெண்ட் அதான் சொல்லுது, நல்லா தண்ணி குடிங்க, வயதானவங்க வெயிலில் வர வேண்டாம், குழந்தைங்களுக்கு நல்லா தண்ணி கொடுக்க வைங்க, குடிக்க வைங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீர் சத்து குறைபாடு ஏற்பட்டாவே நமக்கு மெலனின் பாதிக்கப்பட்டு தோல் வந்து சுருங்க ஆரம்பிக்கும், அல்லது தோலில் என்னாச்சும் ஹீட் கொப்பளம் வரலாம், அல்லது நீர் சத்து குறைபாடுனால வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்ட ஆரம்பிக்கும், கண் எரிச்சலாக தரும். இப்போ முடிக்கு, கண்ணுக்கு, தோலுக்கு எல்லாம் ஒரே கனெக்டிங்களா? இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இதே தான் நம்ம வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோங்க. மெலனின் இழப்புனா என்ன, மெலனினை உருவாக்குறது என்ன? இப்போ கருங்கோழி, இப்போ கோழி வந்து ஹீட்டு தான், கோழி சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் நம்ம வந்து பதிவுகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் கருங்கோழி எதுக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால், கருங்கோழியுடைய அந்த மெலனின் கண்டென்ட் அது தோலுக்கு வந்து நல்லாவே அது ஜென்ரேட் ஆகும். ஒருவேளை அதை நம்ம சாப்பிட்டா நம்ம தோல் கருத்து போகுமாங்கக்கூடிய ஒரு தியதியில் சாப்பிட்றது தான். மற்றபடி வந்து அது உண்மையிலேயே வந்து நமக்கு வந்து மெலனினை உருவாக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதோடைய பாயிண்ட் ஆஃப்க்கு அது மெலனினை உருவாக்குது. இருந்தாலும் இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து பிளாயர் கோழி சாப்பிட்டு நம்மளோட ஸ்கின்னை பாதிப்புக்கு உள்ளாகிறதுக்கு, ஏன்னா அது வந்து ஆல்ரெடி வெள்ளை, அதனால் நம்ம சாப்பிட்டா வந்து நம்மளும் வெள்ளையாயிருவாங்க அப்படிங்கிறதும் தேவை கிடையாது. வெள்ளையாகிறது வெண்புள்ளி ஆகாது அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுதான் மூட நம்பிக்கைங்கிறது. அந்த பிளாயர் கோழி அப்படிங்கிறது அது வந்து மரபணு மாற்றப்பட்ட ஒரு கோழி வகை. அந்த மரபணுக்கும் நம்மளுடைய மரபணுக்கும் வந்து ஓரளவுக்கு சூட் ஆக மாட்டேங்குது. அதனால தான் இன்றைக்கி எத்தனையோ இளம் குழந்தைகள் சீக்கிரம் வந்து பருவத்துக்கு வந்துடுறாங்க. ஓகேங்களா? அந்த காலத்தெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதானோட்டி அதுவும் பெண்கள் வந்து பருவத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது பருவம் அடைய மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் நான் சொல் பேசுறதுல என்ன தப்பாக பேசிட்டேன் மன்னிச்சுக்கோங்க. நம்ம கிராமம் அவ்வளோதான், கொஞ்சம் எனக்கு அவ்வளோ பேச தெரியாது. அதனால் வந்து என்னென்னா கிராமப்புறத்தில் இயற்கையான வைத்திய முறையெல்லாம் வந்து கொடுப்பாங்க. அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட வயது கடந்த பாப்பாவுக்கு வந்து பூப்படைட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மெடிசின்ஸ் மாதிரியே கொடுப்பாங்க. அந்த காலத்தில் வந்து வயதுக்கு வரதே வந்து ரேராக இருந்துச்சு, நாள் பிடிச்சிக்கிட்டே தள்ளி போயிட்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து இன்றைக்கி குழந்தைகள் வந்து ரொம்ப இள வயதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாம் வகுப்பு கூட தாண்டுறதுல இன்றைக்கெல்லாம் பொண்ணுங்க வந்து வயதுக்கு வந்துடுறாங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்கான ஒரு ரியாக்ட் வந்து இந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ். ஓகேங்களா? மரபணு மாற்றப்பட்ட அந்த செயற்கை சார்ந்த உணவுகள் எதுவாக இருந்தாலும் நம்ம மரபணு மாறப்படுது. நம்ம மரபணு மாறப்படும் போது நம்ம ஸ்கின்னுடைய கட்டமைப்பு அது வந்து உதிரும், மறுபடியும் புதுசாக உருவாகும். ஆனால் உதிர வச்சது உருவாக்க மாட்டுக்குது. ஏன்னா காரணம் மரபணு நம்ம மாற்றப்படுறோங்க. நம்ம ஒரு சில உணவுகள் சாப்பிட்றதுனால தான் இன்றைக்கி பல பேருக்கு கருப்பு பை வந்து பாதிக்கப்படுது, கேன்சர் வருது, ஒரு சில உடல் உபாயங்கள் வருது. அது காரணம் மரபணு மாற்றப்பட்ட உணவு முறைகள். இதுதான் மருத்துவர்கள் சொல்கிறாங்க, கவர்மெண்ட்டும் சொல்லுது. இயற்கையை நேசிக்கக்கூடிய இயற்கை சார்ந்த உணவுகளில் ஆர்வம் கொண்ட உள்ளவர்கள் அனைவரும் சொல்கிறது மரபணு மாற்றப்பட்ட உணவு முறைகளை எடுக்காமல் நம்மளுடைய பாரம்பரிய பண்டைய காலத்தில் பயன்படுத்தின நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின உணவு முறைகளுக்கு பின் நோக்கி செல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் மரபணு மாற்றப்பட்ட ஒரு உணவு முறைகள். ஓகேங்களா? இதே தான் நம்ம இன்றைக்கி எத்தனையோ வழிகளில் அதை வந்து மதிப்பு கூட்டு உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி பல க்ரீம்ஸு, சோப்பு, லிக்யூடு, விட்டமின்ஸு, அது இதுன்னு சொல்லி என்னென்னமே தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க. கண்ணுக்கு முன்னாடி நாம் உற்பத்தி பண்ணி நாம் சாப்பிட்றதுங்கிறது போக கெமிக்கல் ரியாக்ட் மூலிமா அதை கெடாமல் பார்த்துக்கிட்டு அதை வந்து காசாக மாற்றுறதுக்காக அதெல்லாம் வந்து பல கலப்படங்கள் கலந்து இன்றைக்கி எத்தனையோ பேர்த்துக்கு இந்த ஸ்கின் டிசீஸை வந்து பல பேர் பல விதமாக புரிதல் இல்லாமல் உருவாகிட்டு இருக்கிறாங்க. நம்மளை அறியாமல் செய்யக்கூடிய தவறு தான். தெரிஞ்ச யாரும் இதுமாரி வரும் இதை சாப்பிட்டா அப்படின்னா யாரும் வந்து நீங்கள் அதை செய்ய போகிறது கிடையாது. ஓகேங்களா? காரணம் பெரிய பெரும்பாலும் தெரியறதில்ல. ஆனால் ஓரளவுக்கு நாங்கள் வந்து வெரிஃபை பண்ணதில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து சூப்பர் ஃபுட்டு மிஸ் ஆகிறவங்களுக்கும் ராங் ஃபுட்டு எடுக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து எழும்புது அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி வாழ்க்கை சூழ்நிலை, மன அழுத்தங்கள், தூக்கமின்மை இதுவும் ஒரு காரணமாக அமையுது. ஓகே, இதுதான் இன்றைக்கி முக்கியத்துவமாக வாய்ந்ததாக பல பேருக்கு காரணம் இந்த வெண்புள்ளி வரத்துக்காக இருக்குது. அவ்வளோ அந்த காலம் மாரி விட்டமின்ஸ் குறைபாடோ விஷக்கடியோ இதெல்லாம் வந்து இப்போ வந்து பெரும்பாலும் அது இல்லைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். கேரட் அப்படிங்கிறது வெண்புள்ளிக்கும் தோலுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் தரப்போறதில்லை. அது ஒரு மெலனின் நல்ல ஒரு கலரை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணுது. நமக்கு கருப்பு உருவானா கலர் உருவானா மெலனின் வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்தோட மெலனின் உருவாக்குறதுக்கான தன்னம்பி அந்த தகுதியோடு இருக்குது. மெலனின் கண்டென்ட் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இழப்பு, அதாவது நம்ம கலராகவும் ஆக மாட்டேங்கிறாங்க, கருப்பாகவும் ஆக மாட்டேங்கிறாங்க, வெண்புள்ளி மட்டும் வெள்ளையாயிட்டே இருக்குதுன்னா அது வந்து கலர் இழப்பு. வெண்மைங்கிறது ஒரு நிறம் இருந்தாலும் அதை விட மற்ற கலர் சார்ந்த நிறத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வெண்மைங்கிறது அது இயல்பு. ஓகேங்களா? அந்த வெண்மை மேலே ஒரு கலர் அடிக்கும் போது தான் நமக்கு அது வந்து நல்லாவே தெரியும். அதுபோல தான் நம்ம வந்து கலராக இருந்தாலும் அந்த கலரை தூண்டக்கூடியது தான் மெலனின். கலர் இழப்பு, வெண்மையவே வெண்மையாக்குதுன்னா அது வந்து தோலுடைய மெலனின் இழப்பு. அது கேரட் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு மெலனினை வந்து ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஹார்மோன் செயல்படாது. ஓகேங்களா? அதுக்கான ஊட்டச்சத்து கிடைக்காது. அப்போ வந்து கலர் வந்து இழக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் கலருக்கும் கேரட்டுக்கும் கலருக்கும் நம்மளுடைய ஸ்கின் டா ஒரு மாங்கலராக இருக்கிறதுக்கும் வித்தியாசங்க வந்து இதுதான். ஓகேங்களா? இது கலர் இழப்பு வெண்புள்ளி. கலராக இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கலராகனாலும் அது பிரச்சனை இல்லை. என்னன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு விட்டமின்ஸ் லோ தான், அதில் நான் எந்த ஒரு மாற்று கருத்தும் சொல்ல. ஆனால் மெலனினை தூண்டப்படக்கூடியது இந்த கேரட்டு. ஓகேங்களா? அப்போ நீங்கள் கேரட் சாப்பிட்டுக்கிட்டு வெயிலில் நின்னீங்கன்னா உங்களுக்கு மெலனின் தூண்டப்படுறதுனால வெயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டார்க் ஸ்கின்னை உருவாக்குறதுக்கு அது ஒரு ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணும். இது ஒரு பக்கம் நம்ம ஹார்மோன் ரீதியாக உள் ரீதியாக வந்து நம்மளோட மெலனின் வந்து தூண்டும். மேல் ரீதியாக சன்லைட் ஆயில்மெண்ட்டு, மேல் ரீதியான டார்க் கொண்டு வரும். அப்போ ரெண்டுமே வந்து மிக்கிளாகி நல்ல ஒரு நோய் சக்தி உருவாக்கி சீக்கிரம் வந்து நமக்கான பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். இதுதான் இதோடைய ஒரு புரிதல். ஓகேங்களா? ஒரு எட்டாம் வகுப்பு வரை படித்த ஒரு நபர் இன்னைக்கு இதில் ஆர்வம் இருக்கிறதுனால இதில் பாதிக்கப்பட்டதுனால இவ்வளோ தூரம் கேதர் பண்ணி நான் இந்த தகவல் சொல்லியிருக்கிறேன். இது நான் சொல்லி தான் உங்களுக்கு புரியணும்னு இல்லை. இதுமாதிரி பல தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புரியாமல் நம்ம போய் செய்ய போய் தான் மாட்டிக்கிறாங்க, நல்லத்தையும் விட்டுறாங்க. அது வந்து நம்மளுக்கு இது நாள் வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்கும் இருந்திருக்குது அப்படிங்கிறது கூட எவ்வளோ பேருக்கு தெரியாது. ஓகேங்களா? அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த தகவல் நான் சொன்னது உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். ப்ளஸ் உங்களுக்கு என்னாச்சும் மனதில் வந்து ஆழமான தகவல்களோ ஆழமான கேள்விகளோ இருந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். மீண்டும் நான் அடுத்த வீடியோ நான் சந்திக்கும் போது அதை பற்றி நான் பேசுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.